ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sahaj family. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான வாழைக்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வாழைக்காயை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சோன்னா கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அதனால் நான் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு க்யூப்ஸாக இல்லை எந்த ஷேப்பில் பிடிக்குதோ அந்த ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அது கூட கொஞ்சமாக கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து அது நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு நாலஞ்சு பூண்டை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதும் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம், இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போயிடுச்சு. இது கூட நான் ரெண்டு தக்காளியை மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிக்சி கழுவி அந்த தண்ணியும் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதோட மசாலா பவுடரெல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட வ பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சு. மசாலாவோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வாழைக்காயை கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் பிடிக்கட்டும். இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆச்சு. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் பெரிய டம்ளரில். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி தண்ணியாக வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் திக்காக தான் செய்கிறேன், அதனால் தண்ணி கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா இன்னொரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சாவே நல்லா வாழைக்காய் வெந்துருங்க. அடிக்கடி கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வாழைக்காய் நல்லா வெந்துடுச்சு. தண்ணியும் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம கொத்தமல்லி சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, வாழைக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெரைட்டி ரைஸ் கூட இல்லை ஒயிட் ரைஸ்க்கு, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே sahaj family சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.